தமிழ்நாட்டுல அரசியல் களத்துக்கும் தமிழ் சினிமாவுக்கும் எப்பவுமே ஒரு க்ளோஸான கனெக்ஷன் இருக்கு. எம்ஜிஆர் சிவாஜி காலத்துல இருந்தே நடிகர்கள் அரசியலுக்கு வர ஆசைப்படுறதும், ஸ்டார் ஸ்டேட்டஸ்ல இருக்கிற நடிகர்களோட ரசிகர்கள் அவங்கள தலைவான்னு கூப்பிடுறதும் தொடர்ந்துகிட்டே தான் இருக்கு. இதுல விதிவிலக்கான சில பேர் இருக்கவே செய்யறாங்க. சினிமாவை ஒரு தொழிலா அவங்க செய்யற வேலையா மட்டும் பார்க்கிற சில உச்ச நட்சத்திரங்களும் இருக்காங்க. அவங்களோட புகழையும் ரசிகர்கள் கூட்டத்தையும் சொந்த நலத்துக்காக பயன்படுத்தாம, அவங்களுக்கு தப்பான நம்பிக்கையை தராம சினிமாங்கிற ஆர்ட் ஃபார்மை மட்டுமே ரசிக்கிற கூட்டத்தை வச்சிருக்காங்க. அந்த மாதிரியான சில பேர்ல தல ஏகேன்னு ரசிகர்களால் கொண்டாடுற ஏகே ரீசெண்டா கொடுத்த ஒரு இன்டர்வியூ தான் இப்போதைக்கு ரீல்ஸ் ஷார்ட்ஸ்னு ட்ரெண்டிங்கா போய்கிட்டு இருக்கு. சாதாரணமாவே இன்டர்வியூ பிரஸ் மீட்னு எதுலயுமே விருப்பம் இல்லாத ஏகே சமீபமா ஒன்னு ரெண்டு இங்கிலீஷ் சேனலுக்கு மட்டும்தான் ஒன்னு ரெண்டு இன்டர்வியூஸ கொடுத்திருக்காரு. ரொம்ப காலமா அவரோட பர்சனல் லைஃப் பத்தியோ இல்லனா வேற எந்த பொதுவான விஷயங்களை பத்தியும் எந்த ஒரு கருத்தையும் பதிவிடாத நிலையில இப்ப வந்திருக்கிற இந்த ஒன்னு ரெண்டு பேட்டிகளே அவரோட ரசிகர்களை ரொம்ப உற்சாகம் அடைய வச்சிருக்குன்னு சொல்லலாம். அப்படி ரீசெண்டா வந்த ஒரு இன்டர்வியூ தான் இப்போதைக்கு வைரலான கண்டென்ட்டா சோசியல் மீடியால சுத்தி வருது. வெறும் இன்டர்வியூ மட்டுமில்ல, நம்ம ஏகேவோட பெர்ஸ்பெக்டிவ், ஒவ்வொரு விஷயத்தையும் அவர் சொல்லியிருக்கிற விதம், ஃபேன்ஸ், அவரோட ஸ்ட்ரகிள்ஸ், கரியர், கொஞ்சம் லைட்டா பாலிடிக்ஸ்னு ஒரு கம்ப்ளீட் பேக்கேஜா பிளாக் பஸ்டர் ஹிட் அடிச்சிருக்கு இந்த ஒரு இன்டர்வியூ. ஜென்ரலா அவரை மீட் பண்ற ஃபேன்ஸ் சில பேர் அவரை ஹேண்ட் ஷேக் பண்ண வந்து பிளேட வச்சு கிழிச்சு விட்டுருக்காங்கன்னு சொல்றத கேக்குறப்போ வெளியில இருந்து பாக்குற நமக்கு ஆச்சரியமாவும் கொஞ்சம் அதிர்ச்சியாவும் இருக்கு. ஒரு சினிமா செலிபிரிட்டியோட லைஃப் எவ்வளவு ஈஸியா லக்ஸரியா இருக்குன்னு யோசிக்கிற நமக்கு அவங்களோட இந்த ஸ்ட்ரகிள்ஸ் பத்தி தெரிஞ்சிருக்க சான்ஸே இல்ல. இப்படி ஜென்ரலா யாரும் சொல்லாத ஷேர் பண்ணாத விஷயங்களை கூட ரொம்ப ஓப்பனா தைரியமா சொல்ற துணிச்சல் ஏகேவை தவிர வேற யாருக்கு வரும்? அதனாலதான் அன்னில இருந்து இன்னை வரைக்கும் சில பாலிட்டிஷியன்ஸ் அவரை நெருங்க யோசிக்கிறாங்க. ஓப்பனா பேசுறேன்னு ஏதாச்சும் வில்லங்கத்துல மாட்டி விட்டுற போறாருன்னு பயம் எல்லாருக்குமே இருக்கு. அதே மாதிரி எல்லாருமே வருத்தப்பட்ட எது சரி எது தப்பு யார் இதுக்கு பொறுப்புன்னு டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிற ஒரு விஷயம் கரூர்ல நடந்த அந்த துயரமான சம்பவம். அதை பத்தின இவரோட கருத்து தான் இன்னைக்கு ஹாட் டாபிக். அந்த ஒரு பதிலால அவரோட டோட்டல் இமேஜும் மாறி போயிருக்கும்னு சொல்லலாம். இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கு, அதுக்கு ஒருத்தர் மட்டுமே குற்றம் சொல்ல முடியாது. நம்ம எல்லாருமே அதுக்கு பொறுப்பு ஏத்துக்கணும். கூட்டம் சேர்க்கிறது மட்டுமே உங்களோட பெருமையை சொல்ற விதமா இருக்காது. மீடியாவும் அவங்களோட கடமையை சரியா செய்யணும். இப்படி ரொம்ப பொறுப்பான சிட்டிசனா யாரையும் ஹர்ட் பண்ணாத அளவுக்கு சில பேலன்ஸ்டான கமெண்ட்ஸும் கொடுத்திருக்காரு. இது மட்டும் இல்லாம அவருக்கு இருக்கிற ஃபேன் பேஸ பத்தின வெற்று பெருமைகளை மட்டும் பேசாம அதுல இருக்கிற கஷ்டங்களையும் சேர்த்து சொல்லியிருக்காரு. என் ரசிகர்கள் கொடுக்கிற அன்புக்கு நான் கடமைப்பட்டிருக்கேன். ஆனா அதே சமயம் அவங்க என்னை வீட்டை விட்டு வெளியில கூட வரவிடாத அளவுக்கு அவங்களோட அன்பு என்னோட பர்சனல் லைஃப என்ஜாய் பண்ண முடியாம போகுது. ஸ்டார் வர்ஷிப், அவரோட பேஷனேட்டான ரேசிங், கெரியர்னு ஏகப்பட்ட விஷயங்களை ஷேர் பண்ணியிருக்காரு.
இவரோட கூல் அண்ட் கம்போஸ்டான இந்த இன்டர்வியூவை முழுசா பார்த்தா இதுவரைக்கும் இவரை பத்தின எந்த ஒப்பீனியனும் இல்லாத இருந்தவங்க கூட இவருக்கு ஃபேன் ஆகிடுவாங்க போல. புரட்சி தலைவர் எம்ஜிஆர், கேப்டன் விஜயகாந்த் மாதிரியான ஒரு சில நடிகர்களே அவங்கள ரசிச்ச மக்களுக்கு, அவங்களுக்கு இவ்வளவு புகழையும் மரியாதையும் தந்த மக்களுக்கு அவங்களால என்ன செய்ய முடியுமோ அதை சரியா சிறப்பா செஞ்சிருக்காங்க. இவங்களோட வரிசையில பேர், புகழ், ஸ்டேட்டஸ், அன்புன்னு அள்ளி அள்ளி கொடுக்கிற ஃபேன்ஸ தப்பான விதத்துல இன்ஃபுளுயன்ஸ் பண்ண கூடாதுங்கிறதுல ரொம்பவே தெளிவா இருக்கிறத பார்க்க முடியுது. நல்லது செய்ய முடியாம போனா கூட தன்னால எந்த கெட்டதும் நடக்க கூடாதுன்னு நினைக்கிற அந்த நல்ல மனசுக்கு தான் எவ்வளவு பேர் அவரோட ஃபேன்ஸா இருக்காங்க. அதுவும் பல ஃபிளாப் படங்களையும் ஆவரேஜான படங்களையும் கொடுத்தாலும் இன்னும் அவருக்கு மட்டுமே ஃபேனா இருக்கிறதையும் பார்க்க முடியும். இதுதான் ஒரு மனுஷன் அவனோட லைஃப்ல அடைய வேண்டிய ஒரு ஸ்டேட்டஸ் ஆகியிருக்கும். என்ன நடந்தாலும் அவரை கொண்டாடுற இந்த ஃபேன் பேஸ் அவருக்கான ஒரு பிளஸ்ன்னு சொல்லலாம். ஏகே மாதிரியே அவரோட ஃபேன்ஸும் அவரை ரசிக்கிற மக்களும் யோசிச்சா அதுதான் அவருக்கு நீங்க தர மரியாதையா இருக்கும். சினிமா ஸ்டார்ஸுக்கும் செலிபிரிட்டிஸுக்கும் பர்சனலா ஒரு லைஃப் இருக்கு. அதற்கான ரெஸ்பெக்டையும் ஸ்பேஸையும் கொடுக்க வேண்டியது ஒவ்வொரு பொறுப்பான தனி மனிதனோட கடமைன்னு சொல்லலாம். தனி மனிதர்கள் சேர்ந்துதான் கூட்டமாகும். ஒவ்வொரு தனி மனிதனோட எண்ணம் தான் பொதுவான கருத்தா மாறுது. இந்த உண்மையை புரிஞ்சுக்கிட்டா கூட்டமா நாம மாற ஆரம்பிச்சாலே பெரும்பாலான தவறான சம்பவங்கள் நடக்காம தடுக்கலாம். மேலும் இது போன்ற இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களை தெரிஞ்சுக்க சேனலை ஃபாலோ பண்ணுங்க. Stay tuned for more interesting informations.